உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரையும் இணையதளத்தின் வழி சந்திக்கிறதுல சந்தோஷம். அடியே சிவபிரதீபா. எல்லோரும் இன்புற்று இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. நம்ம போன பகுதியில் என்ன பார்த்தோம்? போன பதிவில் என்ன பார்த்தோம்? முதல் பாடலாக இருக்கக்கூடிய விநாயகர் துதியில் முதல் 2 வரி மட்டும்தான் சிந்தனை பண்ணோம். அதுவே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வந்துருச்சு இல்லையா? ஆனால் புரிஞ்சது இல்லையா? உங்களுக்கு புரியலைன்னா திரும்பவும் அங்கே கமெண்ட்ஸில் கேளுங்க. ஏற்கனவே 2 பேர் அங்கே கேள்வி கேட்டிருக்கீங்க. இதில் நம்ம ஏற்கனவே வகுப்பு 1 2ன்னு போட்டுட்டு போகிறதுனால இந்த கேள்விக்கான பதிலை வேறு ஒரு செஷனாக நான் போடுறேன். கண்டிப்பாக அதுக்கான பதில்கள் கண்டிப்பாக கொடுக்குறேன், அதில் மாற்றம் இல்லை. கேள்வி பதில்னோ இல்லை சந்தேகம் தெளிதல் அப்படின்ற ஒரு பகுதியாகவோ நான் திரும்பவும் இது உங்களுக்கு கொடுக்குறேன். அதில் செஷன் 1 செஷன் 2 அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு போகலாம். ஏன்னா இந்த வகுப்போட அதையும் போட்டு குழப்ப வேணாம். உங்களோட சந்தேகங்கள் என்னவோ அது கமெண்ட்ஸில் கண்டிப்பாக கேளுங்க. உங்களுடைய நியாயமான கேள்விகளுக்கு கண்டிப்பாக பதிலளிக்கப்படும். அதை நம்ம இந்த கேள்வி பதில் செஷனில் கண்டிப்பாக ஒன்று ஒன்றாக நம்ம சிந்தனை பண்ணிக்கிட்டே வரலாம். சரியா? இன்றைக்கி நம்ம பாடலுக்கு போகலாமா? முதல்ல என்ன பார்த்தோம்? முதல் 2 வரி விநாயகர் பாடலில் இருக்கக்கூடிய முதல் 2 வரி பார்த்தோம். ஒருத்தரை பார்த்துட்டு திருப்ப அடுத்த வரிக்கு போகலாமா? கைத்தல நிறைகனி அப்பமோடு அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. இந்த 2 வரிக்கான பொருள் முழுமையாக புரிஞ்சுதா? இது படிக்கிறதுக்கு எளிமையாக இருந்ததா? உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருந்ததா? கைத்தல நிறைகனி அப்பமோடு அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிப்பேனே. ஏன் திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக சொல்லிட்டு இருக்கோம்னா, திருப்ப திருப்ப சொல்லும் போது உங்களுக்கு மனப்பாடம் ஆகும். அந்த வார்த்தைகள் பிரித்து படிக்கிறது எளிமையாக இருக்கும். அதனால தான் திருப்ப திருப்ப சொல்கிறேன். திரும்ப அதையும் சொல்லிட்டு இருக்கோமே அப்படின்னு நினைக்க வேண்டாம். சரியா? இப்போ அடுத்த 2 வரைக்கும் போகலாமா? கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகம் என வினை கடிதேகும் அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காரு. சரியா? என்ன சொல்லியிருக்காங்க? கற்று இருக்கும் நன்கு கற்று அறிந்த அடியவருடைய அடியார்களுடைய புத்தியில் உரைபவனாக நிரந்தரமாக இருக்கக்கூடியவனாக அந்த விநாயக பெருமான் அங்கே இருக்கிறான் அப்படின்றத சொல்றார். இங்கு நன்கு கற்று அறிந்த அடியார் அப்படின்னு சொல்றாரே, படிப்பு அதாவது நம்ம இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கோமே, நம்மளோட காலேஜில் படிச்சுட்டு இருக்கோமே, அந்த பட்டறிவா? எம்எஸ்சி பிஎஸ்சி சம்திங் இல்லை பிஹெச்டி என்ன வேணாலும் இருக்கலாம் இல்லையா? இப்படி இருக்கக்கூடிய இந்த அறிவை நமக்கு சொல்லலை. ஏற்கனவே நம்ம முந்தைய பதிவில் பார்த்தது தான். இது எல்லாமே வித்தை. இந்த உலகத்தில் நான் வாழ்கிறதுக்காக, என்னுடைய வாழ்வாதாரத்துக்காக நான் படிக்கக்கூடிய இந்த சர்டிஃபிகேட்டாக இருக்கக்கூடிய எல்லாமே எனக்கு தேவைதான். எதுக்காக? என்னோட வாழ்வாதாரம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இது என்னுடைய ஞானம் அல்ல. என்னோட ஞானம் வேற, என்னுடைய பட்ட அறிவு வேற. இங்கே சொல்லியிருக்கக்கூடிய இந்த கற்றிடும் அடியவர் அப்படிங்கிறது ஞானத்தின் வழி சிறந்து இருக்கக்கூடிய ஆன்றோர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அருணகிரிநாதர் போலவோ, ஔவையாரா இருக்கட்டும், நக்கீரர், அகத்தியர், இப்படி எத்தனையோ பெரியவங்க இருக்காங்க இல்லையா? இப்படி இருக்கக்கூடிய இந்த சான்றோர்கள் போல எல்லாமே அழகா தெரிஞ்சுக்கிட்டவங்க. இந்த ஆன்மீகம் அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய கடல். இதுல எவ்வளோ நம்ம தெரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஒரு 2 ml நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே பெரிய விஷயம். ஆனால் இது நிறையவே தெரிஞ்சுக்கிட்டவங்க அவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்களா? கற்றிடும் அடியவர்னு சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய சான்றோராக இருக்கக்கூடிய, நான் அனுபவிச்சேன் இந்த விஷயத்தை, நான் இன்னொருத்தருக்காகவும் கொடுத்துட்டு போறேங்கிறவங்கள தான் பெரியவங்கன்னு சொல்றோம். அப்படி தான் நான் அனுபவிச்சுட்டேன், நான் இதை யாருக்கும் சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு இருந்தவங்க யாருமே இன்னைக்கு கண்ணுக்கு தெரியாமையே போயிட்டாங்க. எனக்கு நான் அதை அனுபவிச்சேன், இதை இன்னொருத்தருக்கும் நான் கொடுத்துட்டு போறேங்கிறவங்க எல்லாமே இன்னைக்கு சுவாமியாக இருக்காங்க. வணங்கக்கூடிய ஒரு இடத்துல தான் எல்லாருமே இருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையுமே நான் இன்னொருத்தருக்காகவும் அதை நான் கொடுத்துட்டு போவேன் நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய புத்தியிலுமே நிறைபவனாக நிரந்தரமாக அவன் குடியிருப்பான். அப்படின்னா எனக்கு ஒரு நல்ல ஞானம் இருக்கு, தெளிவு வந்துருச்சு, எனக்கு தெளிவு வந்திருக்கு அப்படின்னா நான் யோசிக்கிற விஷயங்கள் எப்படி இருக்கும்? தெளிவானதாக இருக்கும். நான் நினைக்கிற விஷயங்கள் சரியானதாக இருக்கும். நான் தவறாக என்னோட எண்ணங்கள் இருக்கவே இருக்காது. எண்ணம் தான் செயல்னு சொல்கிறோம். என்னோட எண்ணங்கள் தவறாக இருக்காது, என்னோட செயல்களும் அப்போ அங்கே தவறானதாக இருக்காது. அப்படிப்பட்ட அடையவர்களுடைய புத்தியில் நிரந்தரமாக அவன் குடியிருப்பான். அவரே வந்து குடியிருக்காருன்னா அப்போ எனக்கு தெரிஞ்சுதானே இருக்கணும். என்னுடைய அஞ்ஞானம்ங்கிறது நீக்கப்பட்டு, இருளாக இருக்கக்கூடிய அந்த அஞ்ஞானம்ங்கிறது நீக்கப்பட்டு மெய்ஞானம்னு சொல்லக்கூடிய அந்த ஒளி எனக்குள்ள கண்டிப்பாக இருக்கும். அதுதான பொருளாக அங்கே இருக்கு. அப்போ கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர், நல்ல கற்று அறிந்த அது போல ஞானம் பெற்ற மற்றவங்களையும் என்ன போலயே நான் நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய சான்றோர்களுடைய புத்தியில் நிரந்தரமாக நிறைந்திருப்பவனாக விநாயகர் பெருமானே நீதானே இருக்க அப்படின்னு நீங்க கேட்கிறார். அடுத்தது பாருங்க, கற்பகம் என வினை கடி தேகும். கற்பக மரம் போல. கற்பக மரம் எங்க இருக்கு?
தேவலோகத்தில் இருக்கக்கூடியதாக பார்க்குறோம் இல்லையா? கேட்டதை கொடுக்கும் என்னது? காமதேனு. சரியா? நினைச்சதை கொடுக்கறது கற்பக மரம். இன்னைக்கும் பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த விநாயகருக்கு சிறப்பு என்ன? அவருடைய அந்த பேரு தான். நீங்கள் அங்கே போய் அவரை கேட்கவே வேணாம், நீங்கள் நினச்சிட்டு போனாலே போதும், அந்த சுவாமி என்ன பண்ணிடுவார், உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவார். அதனால தான் எத்தனையோ பிள்ளையார் கோயில் இருக்கும்போது கூட அங்கே விநாயகருக்கு ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டிக்கு ஏன் இவ்வளோ அங்கே வரவு, இத்தனை பேர் ஏன் அங்கே போகிறோம், இத்தனை பேர் ஏன் அங்கே கூட்ட கூட்டமாக போய் நிற்கிறோம் அப்படின்னா, அங்கே நினச்சாலே போதும், அங்கே சுவாமி அதை கொடுத்துருவார். அப்போது கற்பக மரம் போல அவர் என்ன பண்ணுறாரு, நாம் கேட்கறதெல்லாம் முழுமையாக கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அப்போ எனக்கு என்ன கேட்கணும்னு தெரியணுமே, அதுதானே பிரச்சனையே. ஒரு சின்ன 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 விஷயங்களாக கேட்கறத விட்டுட்டு எனக்கான விஷயம், எனக்கான தேடல், எனக்கான ஆம்பிஷன், எனக்கான குறிக்கோள் நான் என்ன வச்சிருக்கேனோ அது பெருசாக இருக்கணும். அந்த குறிக்கோள் நோக்கி நான் போகிறதுக்கு சுவாமி நீங்கள் எனக்கு கூட வாங்க அப்படின்னு இருக்கணும்னா இந்த கற்பக மரம் போல சுவாமி அங்கே நமக்காக இருக்கிறார். அப்போது நான் என்ன நினைக்கிறேனோ அது அவர் கொடுக்கறதுக்கு கற்பக மரம் போல ரெடியாக இருக்கிறார். ஆனால் எனக்கு தான் என்ன தெரியல, என்ன கேட்கணும்னு தெரியல. இதில் ஒரு சின்ன விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு விநாயகர்கிட்ட போய் கேட்குறோம். ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கலாமா, நான் ஒரு காலேஜ் ஸ்டடீஸ் ஏதோ ஒன்று, இப்போ ஒரு எம்பிபிஎஸ் நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன், எம்பிபிஎஸ் போய் ஜாயின் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அதுவும் பர்டிகுலராக இந்த காலேஜில் தான் போய் சேரணும். திருச்சியே எடுத்துக்கலாமே, திருச்சியில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு காலேஜ், ஒரு கவர்மெண்ட் காலேஜில் நம்ம வச்சுக்கலாம். இந்த காலேஜில் தான் நான் படிக்கணும் அப்படின்னு நான் போய் சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணணும்னு என்ன பண்ணுவார், நான் ஆழமான முழு நம்பிக்கையோடு சுவாமியை பிரார்த்தனை பண்ணினேன்னா கண்டிப்பாக அது எனக்கு அவர் அனுகிரகம் பண்ணுவார், அதில் மாற்று கருத்து அல்ல. எனக்கு அந்த காலேஜ் சீட் கிடச்சிருச்சு, நான் அந்த காலேஜுக்கும் போயிட்டேன். ஆனால் நான் போனதுக்கு அப்புறமாக எனக்கு வரக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களாக இருந்தாலும் சரி, நெகட்டிவான விஷயமா இருந்தாலும் சரி, அது யார் பொறுப்பு? சுவாமியோட பொறுப்பா என்னோட பொறுப்பா? நான் அவர்கிட்ட கேட்டேன், அவர் எனக்கு கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த பிரச்சனைகளோ இல்லை நல்லதோ ஏதோ உனக்கு காரணம் நானா இல்லை சுவாமியா? நான் தானே, சரிதானே? அப்போது நான் என்ன கேட்கணும், இந்த காலேஜில் நான் இந்த ஸ்டடீஸை போய் படிக்கணும் அப்படின்னு கேட்கறத விட்டுட்டு நான் இதை படிக்கணும்னு விருப்பப்படுறேன், ஆனால் அது எனக்கு சரியானதான்னு எனக்கு தெரியலை, சுவாமி நீங்கள் எனக்கு அனுகிரகம் பண்ணுங்கள். அதே போல் இந்த காலேஜில் போய் படிக்கிறோம் அப்படிங்கிறதும் எனக்கு சரியான எனக்கு தெரியல, எந்த காலேஜில் படித்தா என்னோட வாழ்க்கை சிறப்பானதாக இருக்குமோ அதை எனக்கு தயவு செஞ்சு கொடுங்கன்னு கேட்கணுமே தவிர, இந்த காலேஜில் இந்த இடத்துல இந்த கோர்ஸ் தான் நான் படிக்கணும், இதை எனக்கு முழுமையாக கொடுங்கன்னு கேட்டால் அவர் கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் அதில் வரக்கூடிய ப்ளஸ் மைனஸ் ரெண்டுத்துக்கும் காரணம் நானே அன்றி அவர் அல்ல. அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சரியா? அப்போது எனக்கு தான் தெரியும் அது என்ன கேட்கணுன்றது அவருக்கு தெரியும். சரியா? அவருக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டப்பட போகிறோன்னு அவருக்கு தெரியும். ஆனால் நம்ம தான் முன்னாடி கேட்டுறோமே, எனக்கு கொடுத்துரு எனக்கு கொடுத்துரு எனக்கு கொடுத்துருன்னு அவர் என்ன பண்ணுவார்? வெஜ்ஜுக்கோன் தானே கொடுப்பார். ஆனால் அதுக்கப்புறம் பின்னாடி நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம தான் போய் கேட்குறோம், அவரும் கொடுத்துட்றார். அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் நீ தானே, உன்னை தானே கேட்டேன், நீ தானே கொடுத்த அப்படின்னு அங்கேயும் போய் என்ன பண்ணுறோம்? சுவாமியை தான் குறை சொல்கிறோமே தவிர, அங்கே நான் தானே கேட்டேன் அதனால தானே சுவாமி கொடுத்தார் அப்படின்ற எண்ணம் நமக்கு வரவே இல்லை. இது கற்பக மரம் போல் நான் நினைக்கிற விஷயத்த சுவாமி அங்கே கொடுக்கறதுக்கு எனக்கு ரெடியாக இருக்கிறார். எனக்கு என்ன கேட்கணும்னு தெரியலங்கிறது தான் நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனையே. முதல்ல நமக்கு ஒரு தெளிவு இருக்கணும். எனக்கு என்ன விஷயம் வேணும், அந்த என்ன விஷயங்கள் எனக்கு நான் எப்படி அவர்கிட்ட கேட்கணும், எனக்கு என்ன வேணும்னு தெரியணும், அதை எப்படி அவர்கிட்ட கேட்கணும்னு எனக்கு தெரியணும். இது ரெண்டும் எனக்கு சரியாக தெரிஞ்சாலே போதும், எனக்கான விஷயங்கள் எப்படி இருக்கும், சிறப்பானதாகவே போயிருக்கும். இதை தான் நமக்கு இங்கே சொல்ல வர்றார். இதை தான் மேல் வார்த்தையிலும் சொல்றார், கற்றிடும் அடியவர். அது எப்படி கேட்கணும், அது என்ன கேட்கணும்னு அவர் அழகாக நமக்கு சொல்லிக் கொடுப்பார். திருப்புகழே நமக்கு சொல்லிக் கொடுப்பார். அடுத்தடுத்தது இன்னும் நம்ம அனுபூதியெல்லாம் படிக்கும் போது இதை கேளு, இதை செய்ய, இப்படி பண்ணு நமக்கு அழகாக என்ன பண்ணுவார், ஒரு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி அருணகிரிநாதர் நமக்கு சொல்லிக் கொடுத்துட்டே வருவார். சரியா? தொடர்ந்து படிக்கணும், தொடர்ந்து இந்த வகுப்புல பயணிக்கணுங்கிறதையும் நான் திருப்பவும் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இப்போ திருப்பி வகுப்புக்கு வந்துடலாமா? கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். அப்படி கற்பக மரம் போல இருக்கக்கூடிய அந்த விநாயகர் பெருமான் நான் என்ன நினைக்கிறேனோ அது முழுமையாக அவன் தந்துடுவான். அது மாத்திரம் இல்லாமல் என்னுடைய வினை பயன் என்ன இருக்கோ, அது நல்வினையோ தீவினையோ எதுவாக இருந்தாலும் நான் பிறந்துதான் ஆகணும். அது எதுவாக இருக்கோ அதை என்ன பண்ணுவாராம், ரொம்ப தூரத்துல கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுவாராம். கடிதேகும் அப்படின்னா அருகில் அல்லாமல் அது ரொம்ப வெகு தூரத்துல கொண்டு போய் அதை வச்சிருவார். அப்படின்னா என்னுடைய வினை பயனை நீக்க வல்லவர் அப்படின்றது அங்க பொருளாக இருக்கு. சரியா? இப்ப இந்த ரெண்டு வரி புரிஞ்சுதா? கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும்.
இப்படி கற்பக மரம் போல இருக்கக்கூடிய அந்த விநாயகர் பெருமான் நன்கு கற்று அறிந்த சான்றோருடைய புத்தியில் உறைபவனாக, நிரந்தரமாக உறைபவனாக இருக்கிறான். அது மட்டும் அல்லாது என்னுடைய வினை பயனை முழுமையாக நீக்க வல்லவனாகவும் அவனே இருக்கிறான். இந்த வினை பயனை நீக்கணும்னு நான் தானே கேட்கணும், கரெக்டு தானே? அதனால தானே அவர் சொல்லிட்டார், கற்பக மரமாக தான் அவன் இருக்கான், நீ முதல்ல என்னோட வினை பயனை என்னை கழிச்சிருங்க சுவாமி அப்படின்னு முதல்ல நீ நினச்சிக்கோ, அதை சுவாமி அங்கே கொடுத்துருவார் அப்படிங்கிறது தான் நம் கருணகிரிநாதர் ரொம்ப அழகாக நமக்கு சொல்லியிருக்கார். முதல் 4 வரி கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். அடுத்த 2 வரி பார்க்கலாமா? நான் 4 வரி படிச்சிடுறேன், அப்புறம் 2 வரி உங்களுக்கு விளக்கப்படுத்துகிறேன். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்போரு திரள் புய மத யானை மத்தள வயிறினை உத்தமி புதல்வனை மட்டு அவிழ் மலர்கொடு பணிவேனே அப்படின்னு நீங்கள் நிறைவு பண்ணியிருக்கார். இந்த 4 வரியை நிறைவு பண்ணியிருக்கார். முதல் 2 வரி பார்க்கலாமா? மத்தமும் மதியமும். இங்கே ஒரு சுவாமி இது ரெண்டுத்தையும் வச்சிருக்கிறார். எது ரெண்டுத்தையும்? மத்தம்னா ஊமத்தம் பூ, மதிங்கிறது சந்திரன். ஊமத்தம் பூவையும் சந்திரனையும் வைத்திருக்கக்கூடிய அரண் அப்படின்னு சொல்றார். யாருன்னு ஞாபகம் வந்ததா? ரொம்ப சரி, சிவபெருமானை தான் சொல்றாங்க. சரியா? இப்ப சிவபெருமான் இருக்கிறார், அவருடைய மகனாக இருக்கக்கூடிய இந்த விநாயகர் பெருமான முதல் வரியில பொருள்படுத்துறார். எப்படி பொருள்படுத்துறார் பாருங்க. ஊமத்தம் பூவையும் மதின்னு சொல்லக்கூடிய சந்திரனையும் வைத்திருக்கக்கூடிய அரண் சிவபெருமான் அவருடைய மகன்னு சொல்றார். அவருடைய மகன் யாரு? விநாயகர் பெருமானை தான் இங்க அவருக்கு சொல்றார். மற்போரு திரள் புய மத யானை. மற்போர் அதாவது ஒரு போர், அவருடைய சம்ஹாரம், அவருடைய வரலாறு நம்ம பார்க்கும்போது அவர் சம்ஹாரம் பண்ணதுங்கிறது 2-3 இடத்துல மாத்திரம்தான் இருக்கு. மற்ற இடத்துல அவர் பெருசா போருக்கு அவர் போகவே இல்லை. அப்படி அவர் போருக்கு போகிறார் அப்படின்னா ஒரு படையை திரட்டிட்டுலாம் போற வேலையே கிடையாது. சுவாமி எப்படி போறாராம்? தானா சிங்கிளா போவாராம். அவரே இங்கேருந்து போவார், அந்த சம்ஹாரத்தை நிறைவாக முடிப்பார், அவர் பாட்டு திரும்ப வந்துட்டே இருப்பார். இது யாரையும் கூட கூட்டிகிட்டு போகிற வேலையெல்லாம் அவருக்கு கிடையவே கிடையாது. எதனால் அப்படின்னா, யானைன்னு நம்ம சொல்லும் போது நமக்கு என்ன தோணுது? நம்ம திருப்பி திருப்பி பார்க்கும்போது கூட ஒரு சலிக்காத திருமேனி இல்லையா? யானை, சந்திரன், இது மாதிரி ஒரு சில விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா எத்தனை தடவை பார்த்தாலும் நமக்கு அது சலிக்கவே சலிக்காது. திரும்ப திரும்ப அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். இல்லை ஆமா தானே? இது எல்லாருக்குமே இருக்கு, இது எல்லாருமே அனுபவிச்ச ஒரு விஷயமும் கூட. அப்படி பார்க்கறதுக்கு சலிக்காத ஒரு விஷயம், திரும்ப திரும்ப பார்க்குற ஒரு விஷயம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே யானை தான் மதம் பிடிச்சிருச்சுன்னு வைங்க, அது பக்கத்தில் நிற்போமா நம்ம? ரொம்ப அழகாக அது நடந்து வருது, அலங்காரம் பண்ணி நிற்கிது, கோயில் வாசல்ல இருக்குது, வேற எங்கேயும் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது நம்ம சலிக்காம அதை திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்கோம். அது என்னெல்லாம் பண்ணுதுன்னு பார்க்குறோம், அது அசையிறது நடக்கிறதுன்னு எல்லாத்தையும் ரசிக்கிற நம்ம, ஒருவேளை அதுக்கு மதம் பிடிச்சிருச்சுன்னா அது வர திசையில போக்கி நம்ம நிற்போமா?
ஆளுக்கு ஒரு இடமா ஓடிட மாட்டோம். ஏன்? அதை பார்த்தா பயம். அந்த மதம் பிடிச்ச ஒரு யானைன்னா அது வரக்கூடிய வேகம், அது அது தோலை அசைச்சிட்டு வரும்போது அதுகிட்ட இருக்கக்கூடிய அந்த வேகம் இருக்கே, அது என்ன வேணாலும் பண்ணுங்கிற நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பயம். இப்போ இங்க என்ன சொல்ல வர்றார்? மற்போர் திரள் புய மத யானை. ஒரு போருன்னு வந்துருச்சுன்னா சுவாமி அவரோட திரண்ட புஜங்களை இப்படி அசைச்சிட்டு ஒரு மத யானை போல வருவாராம். அப்படி வரும்போதே எய்தாப்புல இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும், அது அசுரனாக எந்த அசுரனாக இருந்தாலும், இவர் வர வேகத்தை பார்த்தாலே பயம் வந்துருமா. அப்புறம் எங்கேருந்து இவர் ஜெயிக்கிறது? அவருக்கு எளிமை தானே. எய்தாப்புல இருக்கக்கூடியவங்கள முதல்ல பயம் வந்துட்டாலே முடிஞ்சு போச்சு, தன்னோட வெற்றிங்கிறது தன்னால் வந்துடும். இது நமக்கும் சொல்லிக் கொடுக்குற பாடம் தான். எப்போதுமே இன்னொருத்தரை பார்த்து பயப்படக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இன்னொருத்தரை பார்த்து பயப்படாமல் அந்த விஷயத்தை எதிர்த்து நிற்கிறதுக்கு பார்க்கணும். அது இன்னொருத்தரை மாத்திரம் இல்லை, இன்னொரு பிரச்சனையை பார்த்தும் கூட தான். ஒரு பிரச்சனையை பார்த்து அதை பயந்து ஓடி ஒளியறதை விட்டுட்டு அதை எதிர்த்து நின்று பாருங்க, அந்த பிரச்சனை ரொம்ப சாதாரணமாக நம்மளை விட்டு போயிடும். அதை தான் இங்கேயும் நமக்கு இங்கே சொல்லிக் கொடுக்க வராங்க. சரியா? இப்போ பாருங்க, மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண்மகன் மற்பொரு திரள் புய மத யானை. இப்படி மதியம் ஊமத்தம் பூவையும் மதியம் வச்சிருக்கக்கூடிய சிவபெருமானுடைய மகனாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் ஒரு போர் என்று வந்துவிட்டால் தன்னுடைய திரண்ட புஜங்களை இப்படி ஆட்டிட்டு ஒரு ரொம்ப ஒரு வேகத்தோடு எப்படி வருவாராம், மத யானை போல வந்தால் எய்தாப்புல இருக்கிறவங்களுடைய தோல்வி நிச்சயம், அவருக்கான வெற்றியும் நிச்சயம் அப்படின்னு இங்க சொல்றாரு. சரியா? அடுத்த ரெண்டு வரி பார்க்கலாமா? மத்தள வயிறினை உத்தமி புதல்வனை மட்டு அவள் மலர் கொடு பணிவேனே அப்படின்னு இங்க சொல்லியிருக்காரு. மத்தள வயிறு நம்ம எல்லாரும் பார்த்தது தானே. சுவாமியை பார்க்கும்போது எப்படி இருக்கார்? ஒரு பெரிய வயிறோட. ஏன் அவருக்கு பெரிய வயிறு இருக்கு? அவர் நிறைய சாப்பிட்றாருனாலயா? இல்லை அவர் யானை முகத்தோடு இருக்காருங்கிறதுனாலயா? யானை முகம் தானே இருக்கு, உடம்பு மனித உடம்பு தானே, அப்புறம் ஏன் அவ்வளோ பெரிய வயிறு இருக்கணும்? திரும்பவும் இங்கே வந்து ஆத்ம விசாரம் தான். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிய வைக்க முடியும்னு எனக்கு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் நான் முயற்சியும் செய்கிறேன். ஒரு யாரோ ஒருத்தர் இறந்து போனதுக்கு அப்புறமாக அந்த உடல் அழிக்கப்படுது, சரிதானே? அந்த உடல் வந்து அழிக்கப்படுது. அந்த ஆன்மா உள்ளே இருக்கக்கூடிய உயிர்னு சொல்லக்கூடிய அந்த ஆன்மா அதுக்கு அழிவு கிடையாது. எப்போவுமே ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. அப்போ அது என்னவாக இருக்கும்? அது என்ன, எங்கே போகும்? அது புண்ணியம் பண்ணியிருந்தா ஏதோ ஒரு லோகத்துக்கு போக போகுது, பாவம் பண்ணியிருந்தா ஏதோ ஒரு லோகத்துக்கு போக போகுது, அது முக்தின்னு ஒரு விஷயம் இருந்தால் வேற ஒரு லோகத்துக்கு போக போகுது. இப்படி தானே ஏதோ ஒரு இடத்துல இருக்கணும். ஆனால் இது எங்கே போகிறதாக இருந்தாலும் இதோட வழி பயணம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது ரொம்ப கடுமையானதாக இருக்கும்.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அது பாவம் பண்ண ஆன்மாவாக இருந்தால் இந்த நரகத்துக்கு போய் சேர்றதுக்குள்ளவே அந்த நரகத்துக்கு போய் அதை அனுபவிக்க வேண்டாம். இந்த போகிற வழி இருக்குது பாருங்கள், அதுவே ரொம்ப கொடுமையானதாக இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் கல் முள் சகதி வெயில், அதுக்கு பசி தாகம் பிணி. எப்படி மனிதனுக்கு அந்த பசி தாகம் பிணின்னு நம்ம சொல்கிறோமோ இதே போலவே ஆன்மாவுக்கும் இது அனைத்தும் உண்டு. அதனால தான் என்ன பண்ணுறோம், இந்த அமாவாசை திதி இல்லை வருஷ திதி இதெல்லாம் ஏன் நம்மளோட முன்னோர்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, அவங்க இன்னொரு பிறவி எடுத்திருப்பாங்களா நமக்கு தெரியாது. அவங்க வேறொரு லோகத்துக்கு போயிட்டாங்களா நமக்கு தெரியாது. புண்ணியத்துக்கு புண்ணியம் பண்ணி சொர்க்கலோகம் போயிருக்காங்களா தெரியாது. நரகத்துக்கு போயிருக்காங்களா நமக்கு தெரியாது. அது தெரியாத காரணத்தினால தான் அந்த ஆன்மா எந்த வகையிலும் கஷ்டப்பட வேண்டாங்கிறதுக்காக தான் என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு அந்த மாதம் மாதம் வரக்கூடிய அந்த திதி இல்லை வருஷ திதியாக இருக்கட்டும், இதெல்லாம் நமக்கு சிறப்பானதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கி நம்ம அவங்களுக்கு நம்ம அந்த சாப்பாடுங்கிறத நம்ம கொடுத்துக்கிட்டும் இருக்கோம். சரியா? அப்போது இறந்ததுக்கு அப்புறமும் எனக்கான ஒரு பயணம் இருக்குது, இந்த ஆன்மாக்கான ஒரு பயணம் கண்டிப்பாக இருக்குது. அதை போகிற வழி எப்படி இருக்குமா, ரொம்ப கடினமானதாக இருக்கும். இதுக்காக தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு குருவை இருக்க பிடிச்சுக்கணும்னு சொல்கிறோம். குரு அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா, அந்த கு ரு ரெண்டு எழுத்து இருக்கு பாருங்க. இதுக்கான பொருள் பார்த்தோம்னா ரூ அப்படிங்கும் போது இருள்னு பொருள். ரூ அப்படின்ற எழுத்து பார்த்தீங்கன்னா இருள்ன்ற பொருள். கூங்கிறது பார்த்தீங்கன்னா நீக்குபவன் அப்படின்னு நமக்கு பொருளாக இருக்குது. இந்த இருளை நீக்குபவனாக இருக்கக்கூடியவனே நமக்கு குருவாக இருக்கிறான். எனக்கான ஒரு வழியை காமிக்கக்கூடியவன் தான் குருவாக இருக்கிறான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த குரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் இருக்க பிடிச்சுக்கிட்டேன் அப்படின்னா என்னோட போகிற வழி எப்படி இருக்கும், எனக்கு வெளிச்சம் கிடைக்கும், எனக்கான வழி எனக்கான டைரக்ஷன் எனக்கு தெரிஞ்சிடும். அதை நான் இருக்க பிடிச்சிட்டு அவங்க கையை பிடிச்சிட்டு எனக்கு போகிறதுங்கிறது எளிமையாக இருக்கும். நானாக ஒரு வழியை தேடி போகிறேன், இந்த இதில் போகலாமா அதில் போகலாமான்னு தேடிட்டு போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் எனக்கான வழி தெரியுது, எனக்கான ஒரு ஒளி தெரியுது, அந்த ஒளியை நோக்கி நான் போயிட்டே இருக்கேன் அப்படின்னா அது எவ்வளோ ஈஸி. ஒரு இருட்டில் நான் நடந்து போகிறதுக்கும் என் கையில் ஒரு டார்ச்சோடு நடந்து போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது தானே. இதே வித்தியாசம்தான் ஒரு குரு இருக்கும் போதும் இல்லாத போதும் எனக்கு இருக்கிற ஆன்ம பயணம். இதுக்காக தான் ஒரு குரு வேணுங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இப்போ இவர் ஏன் இந்த மத்தள வயிறு வச்சிருக்காருன்னு சொன்னோம் இல்லையா, இதுக்காக கேட்க வந்தது தான் அந்த விஷயம். இப்படி இருந்து போனதுக்கு அப்புறமாக இந்த ஆன்மா ஏதோ ஒரு இடத்துக்கு போகணும். மேபி அது ஒரு புண்ணியம் பண்ண ஆன்மாவாக இருந்தால் அது சொர்க்கத்துக்கு போயிடுச்சுன்னு வைங்களேன். அதன் பிறகாக அதுக்கு ஒரு பிறப்பு கொடுக்கணும். பாவம் பண்ணியிருந்தாலும் அதுக்கு ஒரு பிறப்பு உண்டு. இப்போ கந்தலோகமோ வைகுண்டமோ கைலாயமோ போகாமல் இது வேறு எந்த லோகத்துக்கு போனாலும் இதுக்கு மறுபிறவி கண்டிப்பாக உண்டு. அதில் மாற்று கருத்து இல்லை.
இப்போ அது வரைக்கும் இன்னொரு பிறப்பு அது பிறக்கணுங்கிற வரைக்கும் ஒரு டைம் பீரியட் இருக்கு இல்லையா? அந்த டைம் பீரியடுக்கு என்ன பண்ணுவாரா சுவாமி, அவருடைய வயிற்றுல இன்னும் அவர் பெரிய வயிறு இருக்கு இல்லையா, அந்த வயிற்றுக்குள்ள அத்துணை ஆன்மாக்களையும் அவர் சுமப்பவராக இருக்கிறார். இன்னொரு இப்போ அந்த உடம்பை அழிச்சிட்டு அந்த ஒரு உடம்பு போயிடுச்சு அந்த ஆன்மாவுக்கு, அதுக்கு இன்னொரு உடம்பு வேணும். அப்போதான் அது என்ன இருக்க முடியும், அதுக்கான முழுமையாக ஒரு விஷயம் கிடைக்கும். வெறும் ஆன்மா மட்டும் தன்னிச்சையாக செயல்பட முடியாது, ஒரு உடம்பு மட்டும் தன்னிச்சையாக செயல்பட முடியாது. இந்த ஆன்மாவும் உடலும் கலந்து இருந்தால் மாத்திரம்தான் அதால் சிந்திக்க முடியும். அதுக்கான விஷயங்கள் என்னவோ அது முழுமையாக அதுக்கு கிடைக்கவும் செய்யும். அப்போ அது இன்னொரு கருக்கொண்டு பிறக்கணும் அப்படிங்கும்போது இடையில இருக்கக்கூடிய அந்த டைம் பீரியட் தன்னோட வயிற்றுல சுவாமி சுமக்கிறாராமா. அதனால தான் எப்படி இருக்குது, ஒரு குழந்தைய பக்கிற பெற்று எடுக்கக்கூடிய நமக்கே வயிறு அவ்வளோ பெருசு இருந்தால் எத்தனை லோகங்கள் இருக்குது, எத்தனை ஜீவராசிகள் இருக்குது, இத்தனை ஆன்மாக்களையும் சுமக்கக்கூடிய அவருடைய வயிறு எப்படி இருக்கும், மத்தளம் போல தான் இருக்கும். அதனால தான் என்ன சொல்கிறோம், கருணையே வடிவானவர். இன்னைக்கு விநாயகரை நம்ம இருக்க பிடிச்சிக்கிறோம், ரொம்ப எளிமையான ஒரு தெய்வமாக பார்க்குறோம். ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சா கூட சுவாமி அங்கே ஈஸியாக வந்துடுறார். எதனாலேயே அவர் எளிமையான தெய்வமாக இருக்கிறார், கருணையே உருவானவர். ஒரு குழந்தையை சுமக்கிற நமக்கே அந்த தாயுளம் இருக்குது அப்படின்னா இத்துணை ஆன்மாக்களையும் சுமக்கக்கூடிய அந்த திருமேனி கண்டிப்பாக கருணை உள்ளது தானே, அதில் மாற்று கருத்து இல்லையே, ஆமாம் தானே? அப்போ இதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். ஏன் அவருக்கு அவ்வளோ பெரிய வயிறு இருக்குது அப்படின்னா, அவர் யானையோட திருமேனியில் இருக்காருங்கிறதுனால அல்ல, நிறைய பொருள் அவர் சாப்பிட்றாருங்கிறதுனே அல்ல, ஒரு கருணை கொண்ட தாயாக அது இன்னொரு பிறவி அதுக்கு கிடைக்கணும், இன்னொரு கரு கொண்டு அது பிறக்கணும், அதுக்கு முழுமையாக மற்ற விஷயங்கள் கிடைக்கிற வரைக்கும் அவர் என்ன பண்ணுறாராம், தன்னோட வயிற்றுல அத்துணை ஆன்மாக்களையும் அவர் சுமக்கிறார். அதனால தான் எப்படி இருக்கு அவருக்கு, பெருத்த வயிறாக அவருக்கு இருக்குன்னு சொல்றார். சரியா? இப்ப மத்தள வயிறினை உத்தமி புதல்வனை, முன்னாடி என்ன சொன்னார், அரண் மகன்னு சொன்னார், சிவபெருமானுடைய மகன்னு சொன்னார். இப்ப என்ன சொல்றார், உத்தமி புதல்வன், பார்வதியின் மைந்தன்னு சொல்றார். உத்தமன்னு சுவாமிக்கு ஒரு பேர் இருக்கு. இங்க உத்தமி அப்படின்னா சுவாமியோட அந்த பெண்பால் அவ கூட இருக்கிறதுனால பார்வதிக்கு உத்தமின்னு ஒரு பேர் இருக்கு. இப்போ உத்தமி புதல்வன் அப்படி பார்வதியின் மைந்தனே அப்படின்னு இங்க சொல்றார். மட்டு அவள் மலர் கொடு பணிவேனே. மட்டு அப்படின்னா தேனுன்னு பொருள். மட்டு அவள் தேன் சொரிகின்ற அந்த மலரை கொண்டு உன்னுடைய திருவடியை நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்றார். நம்ம பூ எப்படி சாமிக்கு வைக்கணும்?
தேனோடு இருக்கிற பூவாக கொண்டு போய் வைக்கணுமா? இன்னைக்கு அப்படி தான் நம்ம எல்லாம் வைக்கிறோமா? அது எப்போ வருதுன்னு தெரியல. அதை வாங்கி நம்ம ஒரு 3-4 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்கப்புறமா சுவாமிக்கு என்ன பண்ணுறோம், போய் அதை சமர்ப்பணம் பண்ணுறோம். அந்த மாதிரி சமர்ப்பணம் பண்ணுறது சமர்ப்பணமாக ஆகாதுன்னு நமக்கு ஆகம விதி சொல்லுது. ஆனால் இன்றைக்கி நமக்கு வேறு வழி இல்லை, நம்ம அதை செய்யக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கும். அப்படி வைக்கும் போதாவது இது நான் இப்படி தான் உனக்கு கொடுக்குறேன்னு நினச்சிக்கன்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? எனக்கு அப்படி கொடுக்க முடியல, ஒரு தேன் சொருகின்ற ஒரு மலராக உனக்கு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன் சுவாமி, ஆனால் அப்படி எனக்கு கொடுக்க முடியல. ஏன்னா எனக்கு கைக்கு கிடைக்கிறது எப்படி இருக்குது, இப்படி தான் கிடைக்குது. இப்படி இந்த கிடைக்கிற விஷயத்த உனக்கு நான் கொடுக்குறேன், மனப்பூர்வமாக கொடுக்குறேன். ஆனால் நீ எப்படி ஏற்றுக்கணும்? இது இப்போ தான் பிச்சை பூ போல் ஒரு தேனோடு இருக்கக்கூடிய ஒரு பூவாக நீ நினச்சி இது முழுமையாக நீ ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த சுவாமியோட திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணணும். மலர் கொண்டு அர்ச்சித்த பலன்னு நமக்கு பெரிய ஹிஸ்ட்ரியே சொல்லியிருக்காங்க. எந்த பூவை எந்த கிழமையில எந்த சுவாமிக்கு நம்ம அர்ப்பணம் பண்ணும்போது நமக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே நமக்கு இருக்குது. நம்ம அவ்வளோ தெரிஞ்சுக்கலனாலும் பேசிக்காக நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் என்ன இருக்கும், மலராத ஒரு பூவை தான் சுவாமிக்கு வைக்கணும், சரியா? அப்படி மலராத ஒரு பூனா அதுக்குள்ளே தான் தேன் இருக்குன்னு பொருள். நமக்கு அப்படி கிடைக்கலையா, இதை நான் உனக்கு அப்படி தான் கொடுக்குறேன்னு நீ நினச்சிக்கோன்னு மனப்பூர்வமாக அதை அர்ப்பணம் பண்ண நமக்கு தெரியணுங்கிறது தான் அருணகிரிநாதர் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காரு. ஏன்னா எல்லா சூழ்நிலையும் நமக்கு மலர்கள் கையில் கிடைக்குமான்னு கேட்டால் அது தெரியாது. அப்படி மலர்களும் தேன் கொண்ட மலராக இருக்குது அப்படின்னா அதுவும் தெரியாது. இதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் அவர் என்ன சொல்லிட்டார், நீ நினச்சிக்கோ, மனசில் நினச்சிக்கோ, நான் இப்படி தான் உனக்கு அர்ப்பணம் பண்ணுறேன், நான் இது தேன் கொண்ட பூவாக உனக்கு சமர்ப்பணம் பண்ணுறேன்னு நினச்சிக்க சுவாமி, எனக்கு இதுதான் கிடைச்சிருக்குன்னு முழு சரணாகதியோட சுவாமிக்கு அதை அர்ப்பணம் பண்ணி பாருங்கள். நீங்கள் கேட்குற விஷயங்கள் கண்டிப்பாக சுவாமி உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார் அப்படின்றத சொல்லி தான் நமக்கு இங்கே நிறைவு பண்ணியிருக்கார். கிட்டத்தட்ட 8 வரிகள் பார்த்துட்டோம். எல்லோரும் படித்து பாருங்கள். அந்த 8 வரிகளில் எதுவும் உங்களுக்கு புரியலை அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இப்படி ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா எளிமையாக புரியும். அந்த எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக புரியும். முடிஞ்ச வரைக்கும் அதை நான் சுவாமி தான் எனக்கும் அனுகிரகம் பண்ணணும், என்னோடய குருநாதர் தான் எனக்கும் அனுகிரகம் பண்ணணும், கொஞ்சம் எளிமையாக உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கும். இப்படி எளிமையாக புரிய வச்சிட்டேன்னா கண்டிப்பாக அவருடைய கருணை தான், அதில் மாற்று கருத்தாக இல்லை. முழுமையாக படிக்கணும்னு கேட்டுக்கிறேன். தொடர்ந்து படிங்க. நம்ம மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 8 வரிகளையும் அடுத்த பதிவில் கண்டிப்பாக பார்க்கலாம். சரியா? சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து பயணிப்போம். சிவாய நம.